இப்போ நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு இது வந்து எம்ப்ராய்டிங் போடுறதுக்காக ரெண்டு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இப்போ நம்ம அளவெடுத்து அதை எப்படி வரைகிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். முதல்ல வந்து நம்ம ப்ளவுஸை கட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் கிடையாது. அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நான் எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து அளவு எடுத்து வச்சுருக்கேன். அளவு எடுத்து எழுதி வச்சுருக்கேன். அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குறோங்க. டைம் இருந்ததுன்னா ஃபுல்லாக நீங்கள் நீட்டாக வந்து மடித்து அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தையலுக்கு வந்து நான் ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து ஆறரை இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்கு ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ சுற்றளவு வந்து அவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு, ஆறே கால் இன்ச்சு, அந்த ஆறே கால் இன்ச்சு இதில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏழே முக்கால் வந்து எட்டு இன்ச்சு அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு ஏழே முக்கால் இன்ச்சு வந்து அவங்களுக்கு ஆறே கால்னா ஏழே முக்கால் வருது அவங்களுக்கு தான் ஆம்கோல் அளவு. அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நம்ம மேலே எடுத்ததுலேருந்து மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்றரை இன்ச்சு கண்டிப்பாக வந்து சேர்த்து வரும். ஆறேகால்னா ஏழேகால், ஏழே முக்கால் வரும். அவ்வளோதான் இருக்குது. ஜாயின் போடுறதா இருந்தால் தாராளமாக வந்து இதில் வந்து ஜாயின் போட்டு தான் ஆகணும். இல்லை வேணாம் இதில் இருக்க துணியே அப்படியே போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு, அதாவது கையோட அளவு அவ்வளோதான். இதை மடிச்சு அடிக்கிறதுக்குள்ள அளவு மாத்திரம் ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. துணி நிறைய உள்ளே விடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். சுருக்கம் இருந்ததுன்னா கரெக்டாக நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விட்டுறலாம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்குருவோம். கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட உயரம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பதினாலரை இன்ச்சு ப்ளவுஸோட உயரம், அதாவது பதினாலு அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது, அதை சேர்த்து நான் மொத்தமாக பதினாலரை வந்து எடுத்திருக்கேன் கரெக்டாக. இப்போ இதுலேருந்து நான் கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு கழுத்து எடுத்துக்கிறேன். மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர். அப்போ மொத்தம் வந்து ரெண்டரையும் மூணும் வந்து நமக்கு வந்து அஞ்சு எடுத்திருக்கோம். அந்த அஞ்சு இன்ச்சியை கரெக்டாக வந்து அளவு பார்த்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அஞ்சரை கரெக்டாக ரெண்டரையும் மூணு வந்து அஞ்சரை இன்ச்சு வந்து எடுத்திருக்கோம். அந்த அஞ்சரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. நான் ஆம்கோல் உயரம் வந்து ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். இது வந்து முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸு, அதனால் ஒம்பது இன்ச்சு வந்து சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்து வந்து தையலுக்கு வைக்கிறேன். அந்த தையலுக்கு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. எட்டரை இன்ச்சு வந்து கரெக்டாக ஆம்கோல் அளவு வந்து எட்டரை இன்ச்சு, அந்த எட்டரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கழுத்து வந்து நான் ஒம்பது இன்ச்சு இறக்கம் உங்களுக்கு, அந்த ஒம்பது இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பின்னாடி ரவுண்டு, இந்த ரவுண்டு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எங்கெங்கே டாட் பண்ணி இது பண்ணியிருக்கோமோ அதை ஃபுல்லாக அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அது தேவையான அளவு ஃபுல்லாக. இப்போ இது அப்படியே வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அளவு பார்த்துட்டு ஆம்கோல் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம இப்போ அவங்க உள்ள துணி விடணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் போட்டுக்கலாம். க ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் போட்டிங்கன்னா உள்ளர வந்து துணி வந்து விட்டு தைக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து வச்சுக்கிறோங்க. கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். அதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அது அப்படியே வந்து முன்பாகம் வந்து இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் நல்லா நீட்டாக வந்து பார்த்துக்கிறோங்க. எந்த பக்கம் இழுத்து பார்த்துக்குங்க, கிராஸ் எங்கிட்டு வருது அப்படின்னு அதை வந்து பார்த்துட்டு அதை வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக கிராஸில் வந்து போட்டுக்கிறோங்க. அதை ஒரு நாலு இன்ச்சு வந்து இறக்கம், கீழேருந்து மேலே ஒரு நாலு இன்ச்சு இறக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து முன்கழுத்து வந்து உங்களுக்கு ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணதில் கரெக்டாக அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இதை வந்து அப்படியே சுற்றி ஃபுல்லாக வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க.
இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக அப்படியே உள் வாங்கி ஒரு கால் இன்ச்சு குடஞ்சி வெட்டுற மாதிரி அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த மூணு இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறத இதில் கரெக்டாக நேர கோடு போட்டு இதை வந்து ரவுண்ட் போட்டுருங்க முன்கழுத்துக்கு. இப்போ இதுலேருந்து உயரம் வந்து நான் பதிமூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். ப்ளவுஸோட அதாவது முன்பாகத்தோட உயரம் பதிமூன்றரை, அரை இன்ச்சு தையலுக்கு நான் மொத்தம் பதினாலு இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம அந்த எடுத்திருக்க பதினாலு அப்படியே வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நாலு இன்ச்சு வந்து டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பக்கம் இதுலேருந்து ரெண்டு, இந்த பக்கம் பட்டிக்கு வந்து ரெண்டு, கொக்கி பக்கம் வந்து ரெண்டு, இந்த பக்கம் இப்போ கொக்கி இது பட்டி ஜாயின் பண்ணுறப்போ நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து நாலு இன்ச்சுக்கு அப்படியே அந்த மார்க்குக்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே அதை மார்க் பண்ணி அதை எடுத்துருங்க. இப்போ இதிலிருந்து நம்ம அந்த நாலு இன்ச்சு மார்க் பண்ணோமே அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வந்து டாட்டுக்கு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இங்கேருந்து அதை கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இதுலேருந்து கரெக்டாக மூணு இன்ச்சு உங்களுக்கு மூணு மூன்றரை எவ்வளோ தேவையோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த எடுத்துருக்கிறது வந்து கரெக்டாக நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த டாட்டுக்கு வந்து இதை சென்டர் மடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இது காட்டன் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இழுத்து கொடுக்காது. அதனால முன்கழுத்து நல்லா தாராளமாக கொஞ்சம் இறக்கம் வச்சே கட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து முன்னாடி ஃப்ரண்ட் வந்து அடைக்காமல் ஒரு மாதிரி நல்லா இருக்கும் போடுறதுக்கு. நம்ம குடஞ்சி வெட்டுறதுக்கு வெட்டியிருக்கமே அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பார்த்துக்குருங்க. இப்போ இங்கே அப்படியே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க அதை டாட் பாயிண்ட்டுக்கு வந்து. இப்போ இந்த சென்டர் வந்து இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக மடிச்சுக்கிட்டு நேராக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. அதாவது கையில் வந்து நல்லா அழுத்திட்டிங்கன்னா நேராக வந்து கோடு விழுந்துடும். இங்கே சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து நான் மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இது வந்து டாட்டுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒரு கால் கால் இன்ச்சு தையலுக்குள்ள அளவு. இப்போ இதுலேருந்து சென்டர் பார்த்துக்கிறோங்க. இதுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த நாலு இன்ச்சுக்கு நேராக வந்து கோடு போட்டுருங்க. இப்போ இதுலேருந்து அப்படியே கரெக்டாக கிராஸாக எங்கெங்கே வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து மார்க் பண்ணிடுங்க. இவ்வளவு தான் பிடிக்கிறது அப்படின்னு சொல்கிறது அதை கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. உங்களுக்கு அங்கங்கே பிடிக்கிறதுக்கு கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதை வந்து போட்டுக்கிறோங்க.
அவ்வளோதான். இப்போ முன்பாகத்தோட அளவு வந்து இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. இதை திருப்பிட்டு இதை இந்த பக்கமாக குப்பரை போட்டுருங்க. கட் பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் அந்த மார்க் வந்து உங்களுக்கு தெரிகிறதுக்காக இப்போ இதை எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த மார்க் ஃபுல்லாக அதில் விழுந்துடும். இது வந்து எங்கள் புதுசாக தைக்கிறவங்களுக்காண்டி தான் இதை வந்து நான் வந்து போட்டு காமிக்கிறேன். அனுபவம் உள்ளவங்களுக்கு வந்து தேவையில்லை, கரெக்டாக அது அதுக்கு நேரம் வந்து அப்படியே தைச்சிடலாம். இப்போ அவ்வளோதான். இது வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ ரஃப்பாக வந்து பட்டி மாத்திரம் கட் பண்ணி வச்சுக்கலாம் அளவு பார்த்துட்டு. இந்த மாதிரி துணி நிறைய இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நமக்கு வந்து பட்டிக்கான அளவு இதில் இருக்கிறதே போதும். எக்ஸ்ட்ரா வந்து துணி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். வேறு துணி இருந்ததுன்னா போட்டுக்கலாம். இதை லைட்டாக வந்து அரை இன்ச்சு உள் வாங்கி இதை அப்படியே மடித்து வச்சுக்கிறோங்க. இப்போ கீழே வந்து மடிச்சிருங்க. இப்போ இந்த அளவு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். தையலுக்கு போக மூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அரை இன்ச்சு தையலுக்கு கீழே வந்து தையலுக்கு எடுத்துட்டோம். இப்போ இது ரெண்டரை இன்ச்சு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு மூணு இன்ச்சு ஆகலாம். அதே மாதிரி இந்த பக்கம் மூன்றரை இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அந்த அரை இன்ச்சு வந்து தையலுக்கு கீழே உள்ள அளவு அப்படியே இதை அப்படியே வச்சு தைச்சி ஜாயின் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவு எக்ஸ்ட்ரா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இப்போ மெயின் பீஸை கட் பண்ணிடுவோம். துணியிலையும் வந்து நேர் பார்த்துக்கிறோங்க எந்த பக்கம் துணி வருது அப்படின்னு. கரைப்பகுதி தான் வருது. நீங்கள் தாராளமாக எம்மிங் போடுறதுனால எம்மிங் போட்டுக்கலாம், இல்லை வச்சு திருப்புறதுனால தாராளமாக வந்து திருப்பிக்கலாம். இப்போ நம்ம அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு அப்படியே வச்சு திருப்புறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து இப்போ மெயின் பீஸ் வந்து நல்லா பெரிய அகலமாக இருக்குது, இல்லை லைனிங்கில் தான் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ துணி உள்ளே விட்டு தைக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த துணியை வந்து இந்த இருக்குல்ல, இதை நம்ம ஆம்கோல் கட் பண்ண துணி. இப்போ இது வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. இதை நாலாக மடிச்சுக்கிறோங்க. இது கரைப்பகுதி. இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை மாத்திரம் இதை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த துணி இருக்குது, இதில் வந்து நீங்கள் ஜாயின் போட்டுக்கலாம். நாலு பிட்டு வரும் அதில். நாலு பிட்டையும் கரெக்டாக அதில் வந்து ஜாயின் போட கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு மீட்ரு வந்து இந்த துணி இருக்குது, நமக்கு ஒரு மீட்ரு தேவைப்படாது. இது அப்படியே எவ்வளோ தேவையோ கட் பண்ணிவிட்டு இதில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸு. உங்களுக்கு வந்து பைப்பிங்க்கு ஃபுல்லாக இப்போ ப்ளூ கலர் பைப்பிங் தேவை அப்படின்னா இதை வந்து வச்சுக்கலாம். ரெண்டு அளவும் இது வந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு நான் சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கேன். அதனால் அப்படியே வச்சு திருப்புறதுக்காக நான் இது வந்து முடிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து போடுறேன். இதை வந்து தைக்கிற வீடியோ.
இப்போ எக்ஸ்ட்ரா அப்படியே கரெக்டாக ரொம்ப துணி விட்டுறாமல் அப்படியே இது பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த இது நான் ஏன் கட் பண்ணலைன்னா இது வந்து வி பட்டிக்கு கரெக்டாக வந்துடும். இந்த அளவு ரெண்டரை இன்ச்சு கழுத்து நமக்கு வந்து முன்னாடி கொக்கி பட்டிக்கு ஒன்று, வி பட்டிக்கு ஒன்று, வி பட்டிக்கு வந்து இந்த மெயின் பீஸ் வந்து போட்டுக்கலாம். அதனால் அதை வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இவ்வளோ துணி இருக்குது. இந்த துணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ நான் வந்து முன்பாகம் வெட்டிட்டு உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன் எவ்வளோ துணி இருக்குது. பட்டிக்கு போக கரெக்டாக நம்ம பக்கம் ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க, துணியை வேஸ்ட் பண்ணிடாமல். இப்போ இவ்வளோ துணி இருக்குது. இப்போ நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை மாத்திரம் கரைச்சி விட்டுட்டு இப்போ கைக்கு முதுகுக்கு எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு. துணி வந்து தாராளமாக நிறைய இருக்குது. இது வந்து கொக்கிக்கு உள்ளது, பட்டிக்கும் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் பீஸில் வந்து பட்டிக்கு மாத்திரம் எடுக்கணும். நம்ம இப்போ எடுத்திருக்க பட்டி வந்து தாராளமாக ரெண்டு பட்டியாகவே வந்து ரெட்டையாக போட்டுக்கலாம். இப்போ இவ்வளவு துணி இந்த பட்டி போக இது வந்து ரெண்டாக மடித்து நம்ம வச்சுருக்க பீஸ் அப்படியே போட்டுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இதில் மீதி இருக்குது பாருங்கள், இந்த பீஸ் பூரா நமக்கு வந்து இப்போ ரெண்டு ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங்க்கு வந்து தாராளமாக வரும். இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறோங்க, வேஸ்ட் பண்ணிடாமல் இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே லைனிங் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளெயின் கிளாத் வர்றதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிறோங்க.